ஆடம்பர வாழ்க்கை கேட்கல, வாழ்வாதார கோரிக்கை கேட்கிறோம், கேட்கிறோம், உரிமை குரல் கேட்கிறோம், உரிமை குரல் கேட்கிறோம், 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 கேட்கிறோம். கதறுதே, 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 கதறுதே. தமிழகம் முழுவதும், தமிழகம் முழுவதும் பிஞ்சு குரல்கள் கதறுதே, பிஞ்சு குரல்கள் கதறுதே, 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 கதறுதே. கர்ப்பிணி பெண்கள் கதறுதே, கர்ப்பிணி பெண்கள் கதறுதே. பாலூட்டும் தாய்மார் கதறுதே, பாலூட்டும் தாய்மார் கதறுதே. பெண்களே, பெண்களை, பெண்களே, பெண்களை முன்னிறுத்தி செய்யும், முன்னிறுத்தி செய்யும். பெண்களின் விடியலாட்சி, பெண்களின் விடியலாட்சி. கேட்கலையா, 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 கேட்கலையா? கதறுறோம், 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 கதறுறோம். பன்னெண்டு நாளா கதறுறோம், பன்னெண்டு நாளா கதறுறோம். என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? பன்னிரண்டு நாட்களாக இரவு பகல் பாராமல் வீதியில் காத்திருப்பேன், வீதியில் காத்திருப்பேன். போராட்டத்தில் இருக்கிறோம், போராட்டத்தில் இருக்கிறோம். எங்கள் குரல் இன்னும் கேட்கலையா? எங்கள் குரல் இன்னும் கேட்கலையா? சகோதரிகளே, பொங்கி எழுக சகோதரிகளே. கேட்கலையா, கேட்கலையா? கேட்கலையா, கேட்கலையா? பெண்களின் குரல், பெண்களின் குரல். முதல்வர் ஐயா அவர்களுக்கு கேட்கலையா?
டி டெய்சி, அங்கன்வாடி சத்துணவு கூட்டமைப்பின் மாநில கன்வீனர். இன்று பனிரெண்டாவது நாளாக இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர்கள், சத்துணவு ஊழியர்கள், ஓய்வு பெற்ற அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்கள் என ஐம்பதாயிரத்தை தாண்டி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதல்வர் அவர்கள் பெண்களுக்கான அரசு என்று கூறுகிறார், பெண்களுக்கு மரியாதை கொடுப்பேன் என்று கூறுகிறார், பெண்கள் தான் அச்சாணிகள் என்று கூறுகிறார். நான் அப்பாவாக அண்ணனாக இருந்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவேன் என்று கூறுகிறார். நாங்கள் இதற்கு முந்தைய ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது இதே போன்று ஒரு ஒன்பது நாட்கள் போராட்டத்தை நடத்தினோம். அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதல்வர் அவர்கள், நீங்கள் அவரோடு மோத வேண்டாம், மண்டைதான் உடையும், அடுத்ததாக நான் தான் வருவேன், வந்து உங்களுக்கான உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் என்று சொன்னார்.
முதல் கையெழுத்து உங்களுக்கு அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர்களுக்கு தான் கண்டிப்பாக தருவேன் என்று சொன்னார். அதை நம்பிதான் நாங்கள் இருந்தோம். இப் தற்போது ஐந்து ஆண்டுகள், தற்போது நான்கு ஆண்டுகள், நான்கரை ஆண்டுகள் முடிந்து ஐந்தாவது ஆண்டு பிறந்து விட்டது அடுத்த எலெக்ஷனுக்கு. இப்போது அழைத்து சொல்கிறார்கள், அடுத்த முறை நான் தான் வருவேன், உங்களுக்கு தருவேன் என்று. போன முறை சொன்னதை இன்னும் நிறைவேற்றவில்லை. இது பெண்களுக்கான அரசு, ஒன்றுபடுவோம், நாங்கள் போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். மத்திய அரசை கண்டித்த போராட்டங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம், தலை தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கும் என்றெல்லாம் சொல்வதை நாங்களும் நம்பினோம். இன்று ஏமாந்து நிற்கிறோம். பெண்களுக்கு இந்த ஐந்தாயிரம் ரூபாய் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு என்று கொடுத்திருக்கிறார். வரவேற்கிறோம், மகளிர் உரிமை தொகை வரவேற்கிறோம். நாங்கள் இங்கே இருப்பதெல்லாம் பெண்கள் தானே, எங்களுக்கான உரிமை தொகையை எங்கே? இதுதான் எங்களுடைய கேள்வி. இங்கே இருக்கக்கூடிய இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் பெண்கள், சத்துணவில் இருக்கக்கூடிய ஒன்றரை லட்சம் பெண்கள், ஒரு ரெண்டு லட்சம் பெண்கள் இருக்கிறோம். எங்களுக்கான உரிமை தொகை என்ன அறிவித்திருக்கிறார்? கொடுப்பேன் என்று சொன்னதையே கொடுக்காத முதல்வர் அவர்கள் தற்போது அவர்களுக்கு அறிவித்திருக்கிறார், அதை கூட எங்களுக்கு அறிவிக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி, கோபம். கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கை நிறைவேற வேண்டும். நிறைவேறும் வரை போராட்டத்தை தொடர்வோம், தொடர்வோம் என்று கூறிக்கொள்கிறோம்.